இருபத்தெட்டு ஒன்பது இருபத்தஞ்சு சம்ருதி எஸ்எம் ட்ரா நம்பர் இருபத்தி ரெண்டுக்கு எடுத்த கெஸ்ஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக வந்த ரிசல்ட்டும் நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இருபத்தி ஆறு ஒம்பது இருபத்தஞ்சு Swarna Keralam S K draw number இருபதுக்கு வந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி ஏழு. இதில் நம்ம கொடுத்ததில் சி போர்டில் ஏழுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு ஆல் போர்டில் ஏழு கொடுத்துருந்தோம், அதுவும் பாஸ் ஆகிருக்கு. சைபர் ஏழுங்கிறது பிசியில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி ஏபிசி பாக்ஸ் அதில் வந்து நம்பர்ஸ் வந்து சைபர் ஏழு அப்படிங்கிறது வந்து போர்டு மாறி வரங்காட்டி நம்மளுடைய இதில் எடுக்க முடியல. ஓகே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ட்ரைட்டாக நம்ம இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா எப்பயும் போல தான் எடுத்திருக்கோம். லாஸ்ட்டு ட்ரா நம்பருக்கு வந்த ரிசல்ட்டை தான் எடுத்து வச்சுருக்கோம். பதிமூணுங்கிற ட்ரா நம்பருக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு, பதினாலு ட்ரா நம்பருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, பதினஞ்சுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது, பதினாறுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, பதினேழுக்கு நானூற்றி அறுபத்தி ரெண்டு, பத்தொம்போதுக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, இருபதுக்கு எழுநூற்றி ஒம்பது, இருபத்தி ஒன்றுக்கு சைபர் இருபத்தெட்டு. இதுதான் நம்ம ஃபுல் வின்னிங் லாஸ்ட்டாக கொடுத்தது. பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், சைபர் இருபத்தெட்டுங்கிறது லாஸ்ட் ரிசல்ட்டில் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா முன்னாடி வந்த ரிசல்ட் லாஸ்ட் தொள்ளாயிரத்தி ஏழுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருக்குது. இப்போ இதுலேருந்து நம்ம கணக்கில் எப்படி எடுக்கிறோங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் எடுக்கிற கெஸ்ஸிங் என்னுடைய கணக்கில் வர ரிசல்ட்டுக்கு முன்னாடி எடுக்கிற நம்மளுடைய கெஸ்ஸிங் மட்டும்தான். இதை கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்க வேணாம். ஓகே, இன்றைக்கான நம்பர்ஸ் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஐடியா தான். உங்கள் கணக்கில் வரலைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க இந்த இதை. ஓகே, பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது, அறநூற்றி ஐம்பது அப்படிங்கிற நமக்கு ஒன்பது லாஸ்ட்டாக வந்திருக்கு, எழுநூற்றி ஒன்பது. அடுத்து வந்து பார்க்கல ஏழு சைபர் ஒன்பது, சைபருக்கு அஞ்சு வருதான்னு பாருங்கள்.
அதாவது அஞ்சுங்கிறது வருதான்னு பாருங்கள் ஏ போர்டில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, சைபர் ரெண்டு சைபர் மூணு வருதான்னு பாருங்கள். சைபர் ரெண்டு சைபர் மூணு அந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா மூணு அப்படிங்கிறது வருமானு பாருங்கள். எட்டுங்கிறது லாஸ்ட் ரிசல்ட்டில் இருக்குது, மூணுங்கிறது பாருங்கள் வருதான்னு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது எட்டு ஏழு வருதான்னு பாருங்கள். அப்படி ஏழு வரலைன்னா இன்னொரு நம்பர் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்காக ஐநூற்றி முப்பத்தி ஏழுங்கிற நம்பரு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கான ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழுங்கிற மாதிரி நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. இன்னொரு செட் நம்பர் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ரெண்டுங்கிற மாதிரி எடுத்துக்குவோம். ஏழுக்கு ரெண்டுன்னு எடுக்கையில் ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். ஒன்பது ஒன்று வருதான்னு பாருங்கள். இதுக்காக பார்க்கையில் இன்னொரு நம்பர் எப்படின்னா சைபர் மூணு சைபர் அஞ்சு சைபர் நாலு வருதான்னு பாருங்கள். ஒன்பதுங்கிறது லாஸ்ட் ரிசல்ட் வந்திருக்கு. திரும்பவும் ஒன்பது வருதா இல்லை நாலு வருதாங்கிறத மட்டும் பாருங்கள். நான் நாலே எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் ஒன்பது வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துட்டு எல்லாருடைய கமெண்ட்டையும் நான் படிக்கிறேன். ஏபிசி ஏபிஎஸ்சிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, பதினேழு, பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி நமக்கு நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. பாருங்கள், உங்கள் கணக்கோட ஒன்றா வந்ததுன்னா இந்த நம்பர்ஸை பாருங்கள், இல்லைன்னா இந்த நம்பர்ஸை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி நம்பர் தான். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி ஏழு, நானூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி பதினேழு, நானூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பர்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. இதில் இந்த நம்பர் இல்லாமல் இந்த நம்பரோட உங்களுடைய நம்பர்ஸ் எதுவும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு தான். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கணக்கில் வர நம்பர் ஒன்பது சைபர் ஏழுங்கிறது லாஸ்ட் ரிசல்ட்டில். அஞ்சு எதிர்பார்க்கலாம், அஞ்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்லேயும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்லேயும் தர்றேன். பாருங்கள், இந்த நம்பர்ஸ் இருபத்தெட்டு ஒன்பது இருபத்தஞ்சி சம்ருதி எஸ்எம் ட்ரா நம்பர் இருபத்தி ரெண்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இந்த நம்பர்ஸ் எதுவும் வரலைன்னா இந்த நம்பர்ஸை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது என்னுடைய ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம எடுக்கிற ஒரு சின்ன கெஸ்ஸிங் மட்டும்தான். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் லைவை கன்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்மளுடைய லைவை வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நன்றி. இனி எல்லாருடைய கமெண்ட்டும் படிக்கலாம். புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, எம் ஜலானி ஹாய் சொல்லியிருக்கீங்க, பாண்டி ஹாய் சொல்லியிருக்கீங்க, இம்மு ஹாய் சொல்லியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் ஹாய். ஐயப்பன் ஐயப்பா தொண்ணூத்தொன்று சைபர் ரெண்டு ஐயப்பா நானூற்றி நாற்பத்தெட்டு சொல்லியிருக்கீங்க. Sir B C zero seven thank you சார்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம லைவை பார்த்ததுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
Win yesterday zero seven thank you ப்ரோன்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் எடுத்துக்கலாம் நம்பரை. சரவணன் சூர்யா ஹாய் சார் சொல்லியிருக்கீங்க. சத்யவதி ஹாய் சொல்லியிருக்கீங்க. சுந்தர் அர்ஜுன் ஹாய் அண்ணா அப்படின்ட்டு இருக்கீங்க. டுமாரோ ட்ரிபிள் செவன் வாய்ப்பு இருக்கா ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. சத்யா வி சி தொண்ணூத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க. நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம் ட்ரிபிள் செவன் அப்படிங்கிறது. டபுள்ஸ் சொல்லுங்கள் ப்ரோ சாய்ஸ் அப்படின்ட்டு இருக்கீங்க. டபுள்ஸ் நம்ம கணக்கில் வரல, உங்கள் கணக்கில் வந்ததுன்னா எடுத்துக்கோங்க. பெரியசாமி நான் இருபத் எழுபத்தி ஒன்றுக்கு வாய்ப்பு இருக்கும் தானே அப்படின்னு கேட்குறீங்க. பாருங்கள், பதினேழுங்கிறது நம்ம கணக்கில் வருது. உங்களுடைய கணக்கில் எழுபத்தொன்னுன்னு வந்ததுன்னா எடுத்துக்கோங்க அந்த நம்பரை. ட்ரிபிள் செவனும் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணுற மாதிரி இருந்தால், ஏன்னா வந்து டபுள்ஸ் ரெண்டு மூணு தடவை டபுள் செவன் வந்திருக்கு, எதிர்பார்க்கலாம். நாளைக்கு வருதாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏபிசி கெஸ்ஸிங் சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த இதில் பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ்னு வந்தது பார்த்தீங்கன்னா டபுள் நைன் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வேறு எதுவும் டபுள்ஸில் வரல. டபுள் நைன் டபுள் ஒன் எதிர்பார்க்குறது ஒரு இதாக இருக்கும். டபுள்ஸ்னு வந்ததுன்னா டபுள் ஒன் பாருங்கள். ஓகே, புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு உங்கள் லைவை கன்டினியூ பண்ணுங்கள். எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹாய் அண்ணா சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாம்குட்டி ஃபோர் நம்பர் டுமாரோ கெஸ்ஸிங் சொல்லுங்கள். நம்ம கணக்கில் ஏபிசி நம்பர் மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். ஃபோர் நம்பர்ஸ்க்கான கெஸ்ஸிங் வந்து போர்டில் உட்கார்றதில்ல, அதுலேருந்து கொடுக்கறதில்ல.
Thank you thank you thank you. ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போக நம்ம D one D six D எயிட்டுக்கான guessings வந்து நம்ம Guessing Tamilan two point சேனலில் லைவில் தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். சேனலுடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. த்ரீ நம்பர் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஐநூற்றி முப்பத்தேழு நானூற்றி பன்னெண்டு மட்டும்தான் நம்ம எடுத்த கெஸ்ஸிங்கில் இருக்குது. உங்கள் நம்பர்ஸோடு ஒன்றா மேட்ச் ஆகுதுன்னா இந்த நம்பரை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு போட்டேன் அண்ணா அப்படின்ட்டு இருக்கீங்க. நாளைக்கு ரிசல்ட் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்னு சொல்கிறீங்க. நம்ம ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான் எடுக்க முடியும். ரிசல்ட் அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லையே. அது வந்து ஒரு மிஷின் தான், அது சுற்றி நிற்கிற ஒரு இது தான், ப்ராசஸ் தான். அதுக்காக நம்ம எடுக்கிற வந்து நம்பர்ஸ் வந்து மேட்ச் ஆகி உட்காருதா இல்லையாங்கிறத தான் நம்ம பார்க்கணும். தொள்ளாயிரத்தி ஏழு ஒன்பதுக்கு பவர் நாலு, ஓகே, பவர் அஞ்சு ஏழுக்கு பவர் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. பிசி மட்டும் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. பிசி மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு.
இது நம்மளுடைய கெஸ்ஸிங் மட்டும்தான். அதைத்தான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த நம்ம எடுக்கிற கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர இது கன்ஃபார்ம் நம்பர் கொடுக்குற இது கிடையாது. யாராலையும் கன்ஃபார்ம் நம்பருங்கிறது ஒன்று கொடுக்க முடியாது, அதை புரிஞ்சுக்குங்க. தாமோதரன் ஆல் போர்டு மூணு ஏழுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஓகே புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பருக்கான ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கோம். அது அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு மறுபடியும் ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னொரு நண்பர் கேட்டிருக்கீங்க, ஆனால் கேரளா லாட்ரி கெஸ்ஸிங்க. ஆமாங்க, கேரளா லாட்ரிக்கான இருபத்தெட்டு ஒன்பது இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது லைவில். ஐநூற்றி முப்பத்தேழு நானூற்றி பன்னெண்டுங்கிற நம்ம எடுத்த நம்பர்ஸ் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இல்லைன்னா அந்த நம்பர்ஸை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஐம்பத்தி ரெண்டு பன்னெண்டு முப்பத்தி ஏழு வரும் தோணுது சார்ன்ட்டு இருக்கீங்க. ஓகே, லைக் பண்ணிட்டேன், thank you. புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போக நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதுனால என்ன ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுக்கான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம், கட்டாயம் கிடையாது. நீங்கள் எப்பயும் போல் நம்ம சேனல் வர வீடியோஸை லைவை நீங்கள் எப்பயும் போல் பார்த்துக்கலாம். உங்களுக்கும் thank you. முப்பத்தேழு பன்னெண்டு பிசின்னு சொல்லியிருக்கீங்க. சாரி, முப்பத்தேழு பன்னெண்டு அப்படின்னு சொன்னதுக்கு thank you சொல்லியிருக்கீங்க.
ஓகே, புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொள்ளாயிரத்தி ஏழுக்கு ஓல்டு ரிசல்ட் தெரியுமா ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. தொள்ளாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி அடித்த ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தொம்போது அடிச்சிருக்காங்க. கோ டு ஸ்லீப்பிங் சார் சொல்லியிருக்கீங்க. நன்றி லைவ் பார்த்ததுக்கு. தொடர்ந்து நம்ம சேனலுடன் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. சங்கர்நாதன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எல்லாருடைய கருத்துக்களும் படித்துட்டு தான் இருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு நண்பர் எப்படி என்ன கெஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. நம்ம எடுக்கிற கெஸ்ஸிங் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்க்கலைன்னா ஒரு முறை சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, இந்த ட்ரா நம்பர்ஸ் லாஸ்ட்டு வர ட்ரா நம்பர்ஸ்க்கு வர ரிசல்ட்டு அது மூலிமா வந்து எப்படி இந்த மாதிரி நம்பர் உட்காரும், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். இந்த லைவ் முடிஞ்சோன்னே வீடியோவாக கன்வெர்ட் ஆகி வரும்போது அதை ஒருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு வரோங்கிறது தெரியும். ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்த லைவ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம எப்படி நம்பர்ஸ் எடுக்கிறோங்கிறதுக்கான ஒரு ஐடியா கிடைக்கும். பிரபு உதயகுமார் ஜீரோ பன்னெண்டுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, நன்றி நண்பா. விக்னேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கிங்க.
ஓகே நண்பா, இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு நன்றி. Next D one D six D எயிட்டுக்கான guessing நம்ம guessing Tamilan two point O சேனலில் லைவில் தான் அப்லோட் பண்ணுவேன். இல்லை சேனலுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்க்கை டச் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவில் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி நாளை வீடியோவில் சந்திப்போம். பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு கெஸ்ஸிங் தமிழனில் சீரீஸ் மாதிரி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே மூணு சீரீஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தான் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட் லிங்கை டச் பண்ணி அந்த மூணு வீடியோவும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. மறக்காமல் அதையும் பாருங்கள். திவாகரன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. லைவ் எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த D one D six D எயிட்டுக்கான கெஸ்ஸிங்ஸு லைவில் தான் கொடுப்பேன். தேவைப்படுறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks to all. நன்றி, வணக்கம்.
இப்ப என்னால பயமே இல்லாம தேடியும் கூலாவும் எனக்கு வேணுங்கிறத தேடி நான் சாப்பிட முடியும். கண்டிப்பா வேணும்.